போய் நீ வேண்ட முழுதும் தருவோய் நீ வேண்டும் அயன்மார்க்கரியோய் நீ வேண்டி என்னை பணி கொண்டாய் வேண்டி நீ யாதருள் செய்தாய் யானும் அதுவே வேண்டி நல்லால் வேண்டும் பரிசொன்று உண்டு எனில் உண்டு எனில் அதுவும் உந்தன் விருப்பமன்றே.
கொஞ்சம் சீர்காழி.
ஒளி வளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே. தெளிவளர் பளிங்கே திரைமணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே. அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடரங்காக வெளிவள தெய்வ கூத்துகந்தாயே தொண்டனே விளம்புமா விளம்பே தொண்டனே விளம்புமா விளம்பே.
பல்லாண்டு
சீரும் திருவும் பொழிய சிவலோக நாயகன் சேவடி கீழ் ஆறும் பெறாத அறிவு பெற்றேன் பெற்றதா பெறுவார் உலகில். ஊரும் உலகும் கலர உளறி உமை மணவாளனுக்கு ஆட் பாரும் விசும்பம் அறியும் பரிசு நா பல்லாண்டு கூறுதுமே.
பெரியவதாரவிந்தம்.
உலகெலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மணி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம்.
வீராணி.
தாரம கொன்றையும் சண்பகமாலையும் சாத்தும் தில்லை ஊரத்தம்பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீரபிராமியந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர்மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. ஆடிக்கொண்டார் அந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டா.